கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு நான் வாழ்த்துகிறேன். அருமையான கண்களை ஏறெடுப்பேன் என்கின்ற இந்த ஜெப நிகழ்ச்சியின் மூலம் இன்றைக்கும் நாம் ஒரு வசனத்தை வாசிப்போம். அந்த வசனத்தை அறிந்து ஆண்டவரை நோக்கி நாம் ஜெபிப்போம். கர்த்தர் நம்முடைய ஜெபங்களை கேட்கிறவர். உண்மையாகவே இந்த உலகத்தில் இன்றைக்கு எத்தனையோ பேர் யார் யாரையோ பார்த்து பேசிக்கொண்டே இருக்கிற இந்த நேரத்தில் நாம் ஆண்டவரை நோக்கி பார்த்து பேசுகிற, ஜெபம் பண்ணுகிற அந்த அனுபவத்தை கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறது மிகப்பெரிய ஒரு பாக்கியம். இப்பொழுதும் சங்கீத புஸ்தகத்தில் நூற்றி நாற்பத்தி ஐந்தாம் சங்கீதம் பதினான்காவது வசனம், கர்த்தர் விழுகிற யாவரையும் தாங்கி மடங்கடிக்கப்பட்ட யாவரையும் தூக்கி விடுகிறார். இப்போ கர்த்தரை குறித்த இந்த வசனத்தின் மூலமாக இரண்டு காரியத்தை நம்ம பார்க்கிறோம். அவர் விழுகிறவர்களை தாங்குகிறார், மடங்கடிக்கப்பட்டவர்களை தூக்கி விடுகிறார். இப்போ தாங்குகிற தேவன், தூக்கி விடுகிற தேவன். இன்றைக்கு நிறைய பேர் சறுக்கி விழுகிறதற்கு ஏதுவானவர்களாக இந்த உலகத்தில் வாழ்கிறார்கள். உலகம் பாருங்க, அநேக தேவ பிள்ளைகளை விழத்தள்ளுகிறது, அநேகரை சத்துரு மடங்கடிக்கிறார். அப்போ மடங்கடிக்கப்பட்டவர்கள் தூக்கிவிடப்பட வேண்டியது அவசியமானது. அதே போல் விழுவதற்கு ஏதுவானவர்கள் கர்த்தருடைய கரத்தினால் தாங்கப்படுவது அவசியமானது. இப்போ நாம் ஜெபம் பண்ணும்போது கர்த்தர் என்ன செய்வார்? நம்ம ஜெபிக்கிறதை கேட்பார். இப்போ என்னோடு சேர்ந்து நீங்கள் ஜெபம் பண்ணுனீங்க, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஜெபம் பண்ணுறோம் அப்படின்னா இந்த ஜெபத்தை கர்த்தர் கேட்பார். நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவானவர் இந்த ஜெபத்தை கேட்பார். அப்போ இந்த நம்ம ஜெபிக்கிற நேரத்தில் கூட யாராவது விழுவதற்கு ஏதுவானவங்களாக இருக்கிறாங்கன்னா கர்த்தர் தம்முடைய கரத்தினால் அவர்களை தாங்குவார். அதே போல் சத்துருக்களால் மடங்கடிக்கப்பட்ட ஒரு நிலையில் இனி எழுந்திருக்கவே முடியாது அப்படிங்கிறதான ஒரு சூழ்நிலையில் இருக்கிற தேவ ஜனங்களை கர்த்தர் தூக்கி விடுவார். இப்போ நம்ம ஜெபிக்கிறது பிரயோஜனமானது. அதனால தான் என்னோடு சேர்ந்து நீங்களும் ஜெபிக்க உங்களை அன்போடு நான் வேண்டுகிறேன். நம்ம ஜெபிப்போம். பரிசுத்தமான எங்கள் அன்பின் கர்த்தாவே, வல்லமை நிறைந்த தேவாதி தேவனே, விழுகிற யாவரையும் தாங்கி மடங்கடிக்கப்பட்டவர்களை தூக்கி விடுகிற கர்த்தாவே, உம்முடைய பரிசுத்தமான சமூகத்திலே நாங்கள் ஜெபிக்கிறோம். நாங்கள் ஜெபிக்கிற இந்த நேரத்தில் யாராயிலும் ஆண்டவரே விழுகிறதற்கு ஏதுவானவர்களாக இருப்ப இருப்பார்களே ஆனால் கர்த்தர் அவர்களை தாங்குவீராக. மடங்கடிக்கப்பட்ட ஒரு நிலையில் இனி வாழ முடியாது என்கின்றதான ஒரு மாதிரியான சூழ்நிலையில் இருக்கிற ஜனத்தை கர்த்தரே தூக்கி விடுவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறோம் பிதாவே, ஆமென்.